வணக்கம் நண்பர்களே. கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நம்ம திருச்செந்தூர், தூத்துக்குடி, அப்புறம் திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்லாம் நிறையா அதை சுற்றின உள்ள சின்ன சின்ன கிராமங்கள் எல்லாமே பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அது நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது சென்னையில் வெள்ளம் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம கண் கூட பார்த்துட்ருப்போம். அதில் நிறைய வீட்டுக்குள்ளே தண்ணி போச்சு, ரோடு ஃபுல்லாக தண்ணி, வாழ்வாதாரம்லாம் பெருசாக பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறையா நிறைய டைம் வருஷம் வருஷம் அதெல்லாம் கேள்விப்பட்டுகிட்டே தான் இருக்கும். ஆனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த அளவுக்கு வருமா அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஏன்னா 93 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய அளவு. இதுவே சென்னையில் பெஞ்சிருந்துச்சு அப்படின்னா மொத்த சென்னையே காலியாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மழை கிட்டத்தட்ட 1932 அந்த வருஷம்தான். அதுக்கப்புறம் இப்போ தான் பெரிய இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் நேரில் போய் பார்க்கறதுக்கு முன்னால் வரைக்கும் நாங்கள் இங்கே திருநெல்வேலி தாண்டி கடந்து போயிட்டு இருக்கும்போதே எங்கேயுமே மழை தண்ணி இல்லையே, நிற்கலையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் போக போக ஒவ்வொரு ரோடுமே தார் ரோடு எல்லாம் பிச்சு பிடுங்கி அந்த அளவுக்கு அரிச்சு மணல் மட்டும்தான் கீழே கிடக்கு. அவ்வளோ பெரிய பெரிய குழிகளாக இருந்து ஸோ அந்த அளவுக்கு தான் அந்த இடம்லாம் இருந்துச்சு. தண்ணி ரெண்டு பக்கமும் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. வீடுகள்லாம் பார்க்கவே முடியாது. ஸோ சின்ன குழந்தைங்க, பெண்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க கட்டாயம். இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட கடந்த 4 நாளாக 5 நாளாக கரண்டே இல்லை. கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. எவ்வளோ சுற்றி தண்ணி கிடந்தும் குடிக்க தண்ணி கிடையாது. பைப் லைன் எல்லாமே உடஞ்சி போச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஆகும் அப்படிங்கிறத சென்னையே அந்த அளவுக்கு ஆகியிருக்காது. ஏன்னா அதை விட 10 மடங்கு இங்கே அதிகமாக ஆகியிருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய பேரோட வீடு இல்லாமலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அங்கே உள்ள என்ஜிஓஸ் நம்ம தென் மாவட்டங்களில் மட்டும் இல்லாமல் கேரளா அந்த சைடில் இருந்தால் நிறைய பேர் தன்னார்வலர்கள், தொண்டர்கள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட உதவியை வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ சமூக நல ஆர்வலர்களை ரொம்ப இந்த விஷயத்துல ரொம்ப பாராட்டணும். எங்கே ஒரு விஷயம் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை நடந்தால் கூட ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அவங்க ஊரில் எல்லாமே கலெக்ட் பண்ணி கொண்டு போய் சேர்க்கறது வைக்கிறதுங்கிறத ஒரு பெரிய உதவியை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு முதல்ல பெரிய நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா சொல்லப்போனால் நாங்கள் போன பகுதியிலே வந்து கவர்மெண்ட்ல ஏதாச்சும் உதவி பண்ணாங்களா சார்? இல்லைங்க, யாருமே இது வரைக்கும் எட்டி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லியிருந்தாங்க.
காலைல இது வரைக்கும் ஒன்றும் பண்ணது கிடையாதுண்ணே.
இருந்து ஏதாவது பண்றாங்களா?
இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை.
இது வரைக்கும் எதுவும் வரல. ஸோ அந்த இடத்துக்கு போக முடியாமல் அப்படி அவங்களுக்கு போய் பொருள் சேரலையா, இல்லைன்னா அந்த இடமே கண்டுக்காம விட்டுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் எங்களுக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு பெரிய பாலம், அந்த பாலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு கால்வாசி பாலம் உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. தூத்துக்குடி மெயின் ரோடு இல்லைன்னா திருச்செந்தூர் வழி வந்து அந்த மாதிரி எல்லாம் போக முடியல. நாங்கள் போன வழியே சாத்தான்குளம் அந்த ரூட் வழியாக தான் போனோம். அந்த வழி இது வரைக்கும் போனது கிடையாது. ஸோ அந்த வழியை அன்னைக்கு தான் போயிருக்கோம். ஸோ நிறைய நிறைய ஊர் சின்ன சின்ன கிராமம்லாம் தாண்டி தான் போனோம். எங்கேயுமே கரண்ட் வசதி கிடையாது. இப்போ பெண்களுக்கு தேவையான அந்த என்ன சொல்ல சாப்பாடு அவங்களுக்கு நம்ம அரிசியாக கொண்டு போய் கொடுத்தாலும் எந்த அளவுக்கு ஆக்கி சாப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைலாம் நேற்று போனப்போ நாங்கள் அங்கே அந்த அளவுக்கு பார்க்க முடியல. ஸோ அதனால் இந்த ப்ரெட்டு அப்புறம் பால் பாக்கெட்டு இந்த மாதிரி இது கிடச்சதுன்னா அங்கே குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க யாராச்சும் அங்கே பார்க்கணும்னு சொல்லி கிளம்புனாங்க, நாங்கள் இந்த மாதிரி போகிறோம் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவி, சின்ன சின்ன உதவி, ஒரு பெட்ஷீட்டு, பாய், அந்த மாதிரி சாப்பாடு, பிஸ்கட் பாக்கெட்டு இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக தண்ணி கேன் இந்த கேஸ்லாம் இருக்குல்ல மொத்தமாக, ஸோ அந்த மொத்த கேஸாக எடுத்து கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ நம்ம சுரண்டை சரௌண்டிங்லேயும் சும முருகன் அப்படின்னு சொல்லிட்டு கலாமின் கனவுகள், அப்புறம் நாங்கள் எல்லோரும் போயிட்டு முந்தின நாள் ரெடி பண்ணி இன்னைக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு போகும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பரோட தலப்பாக்கட்டு ஹரி பிரியாணி அவர் சொல்லப்போனால் அவர் பண்ணுறது மாதிரி பெரிய ஹெல்ப். ஏன்னா நாங்கள் எல்லாருமே எப்படின்னா எல்லாரும் பிரித்து ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு கடைகள்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி மொத்தமாக சேர்த்து ஒரு வண்டியில் போட்டு கொண்டு போவோம். ஆனால் அவர் மொத்தமாக தன்னோட பணம் கிட்டத்தட்ட ஒரு 35-40,000 ரூபாய்க்கு மேலேயே தான் செலவாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 3 பெரிய அண்டா நிறையா ஃபுல்லாக சாப்பாடு ரெடி பண்ணி சாம்பார் சாதம் அது நீட்டாக பண்ணி காலையிலேயே ரெடி பண்ணி, அப்புறம் அவங்களும் தனியாக பெண்களுக்காக நாப்கின், பிஸ்கட் பாக்கெட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களோட வண்டியில் தான் நேற்று போனோம். அப்புறம் நம்ம சைட்ல இருந்தும் நம்ம ஸ்டூடியோக்கார நண்பர்கள், அப்புறம் நம்ம தெரிஞ்ச பொண்ணு சத்யா அப்படிங்கிற ஒரு சில பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே கூகுள் பேல பணம் போட்டு விட்டாங்க. அவங்க கொடுத்த அமௌண்ட்டையும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு நேராக கொண்டு போய் அவங்களுக்காக கொண்டு போய் கொடுத்தோம். ஸோ எவ்வளோ கொடுத்தோம் கண்டிப்பாக பத்தாது. ஏன்னா உணவு, உடை, இருப்பிடம் மூணுமே அழிஞ்சிருச்சுன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத அந்த ஊர் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் போன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் யார் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, தயவு செய்து உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் எங்களுக்கே கொடுத்தாலும் சரி, நாங்கள் அதை சேஃபாக கொண்டு போய் அங்கே எங்கெங்கே கஷ்டப்பட்டிருக்காங்களோ அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோம்.
ஸோ ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நிறையா சமூக நல ஆர்வலர்கள் இப்போ அது போக இது போக ஒரு சில கட்சியிலேருந்து நிறைய பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இருந்தாலும் அந்த ரொம்ப ரிஸ்கியான இடத்துல வந்து போக முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம கொண்டு போய் கொடுக்கறதுல தான் நம்மளோட உதவி இருக்கு. ஏன்னா கிடைச்சவங்களுக்குமே இப்போ கிடைச்சிடக்கூடாது. ஸோ அதனால நீங்க எல்லாருமே உதவி பண்ணீங்க அப்படின்னா அவங்க கொண்டு போறவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அந்த தண்ணிக்குள்ள இருக்கிற அந்த மக்களுக்கு, அது பாலம்லாம் உடைஞ்சு கிடக்கு, அதுல கொஞ்சம் எப்பயாச்சும் கொண்டு போய் கொண்டு அவங்க கிட்ட சேர்த்துட்டு வரணும் அப்படிங்கிறத அன்போட கேட்டுக்கிறேன். ஏன்னா நேற்று நமக்கு அந்த ஊருக்குள்ள போய் அந்த பல ஊர் நமக்கு தெரியாது. நம்ம போனால் திருச்செந்தூர் போனால் தூத்துக்குடி, திருநெல்வேலி இப்படிதான் போனால் கிராமம் கிராமமாக கூட்டு போறதுக்கு நேற்று ஒருத்தர் எங்களுக்கு கடவுள் மாதிரி கண்பட்டார். ஒரு சல்மான், அவரும் அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருந்தாரு. ஆக்சுவலாக அவருக்கு உடன்குடி தான். ஆனால் அங்கே வரவங்களை அப்படியே ரிசீவ் பண்ணி எந்தெந்த ஊருக்கு என்னென்ன தேவைங்கிறத ரொம்ப பொறுப்போட நின்று யார் யாருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக பகிர்ந்து கொடுத்தாரு. ஸோ அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் என்ஜிஓஸ் எல்லாருமே சமூக நல ஆர்வலர் எல்லாருமே உதவி பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர்கிட்ட நிறைய பேர் இங்கேருந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க, எல்லா ஊர்ல இருந்து போயிட்டு இருக்கு. இதில் மிகப்பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட்டு இதை காது கொடுத்து கேட்கலையே, அந்த லோக்கல்ல உள்ள எம்எல்ஏ ஆகட்டும் இல்லை கவுன்சிலர் இவங்கெல்லாம் பண்ணுறாங்களோ இல்லையான்னு தெரியலை. ஸோ விசாரித்த வரைக்கும் எந்த அளவும் அவங்க கிட்ட இருந்து போகிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ தயவு செய்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாச்சும் நீங்கள் உங்ககிட்ட வாக்கு செலுத்தி உங்களெல்லாம் ஜெயிக்க வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு நன்றி கடனுக்காக போய் கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில அவங்க இருக்காங்க. ஸோ எல்லாருமே மெயின் ரோட்லேயே வந்துட்டு மெயின் ரோட்லேயே போகிறதுக்கு பேர் உதவி இல்லை, அவங்க இருக்கிற இடத்துல கொண்டு போய் கொண்டு சேர்க்கறது தான் உதவி. ஸோ அதனால பாத்திரம் மருந்து பிச்சை போடு அப்படின்ற மாதிரி அவங்களோட கஷ்டங்கள் தெரிஞ்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். இது வரைக்கும் உதவி பண்ணவங்களுக்கும் இனிமேல் உதவி பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ஏரல் பகுதியில் இருக்கோம். நம்ம ஆக்சுவலாக நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பும்போது இந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும்னு நினைக்கல. சொல்லப்போனால் இன்னும் உள்ளே போக முடியல. ஒரு சில பேர் மட்டும்தான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. பெண்கள் குழந்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அழிவு ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். சென்னைன்னு நம்ம சொன்னோம், ஆனால் சென்னையை விட 10 மடங்கு இங்கே திருநெல்வேலி தூத்துக்குடி சைடு தான். திருநெல்வேலி கூட ஓரளவு ரெக்கவர் ஆகி வருது. திருச்செந்தூர் தூத்துக்குடி தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான பகுதியாக இருக்குது. ஸோ அதனால் இன்னைக்கு பெருசாக ஆமாம் பெருசாக உதவி என்ன அப்படின்னா, நம்மளுடைய வந்து தலப்பாக்கட்டு ஹரிப்பிரியாணி அவங்க சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் முதல்ல பெரிய thanks சொல்லணும். வெவ்வேறு ஊரில் இருக்கிறவங்க பார்க்குறவங்க ஸோ கட்டாயம் இவங்களுக்காக இந்த உதவியை வந்து செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
இந்த ஏரியா பகுதியில் ரொம்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு. ஆனால் அதே மாதிரி இன்னும் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கோம். அதனால் அத்தியாவசிய பொருட்கள் தான் எங்களுக்கு தேவை. அதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் பரிந்துரை பண்ணினால் ரொம்ப நல்லா இருக்கும் ஐயா.
கரண்ட் வர மினிமம் ஒரு 5 நாள் இல்லை, நேற்றுலாம் போச்சு கரண்ட் இன்னும் வரல. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுதோம் உண்மையில. சாப்பாட்டுக்கெல்லாம் வழி கிடையாது. தண்ணி எல்லா பக்கம் தண்ணி உடஞ்சி போயிட்டு என்ன செய்யன்னு ஒன்றும் இல்லாமல் தான் வர்றவங்க. இப்போ உங்களை மாதிரி ஆட்கள் தான் சாப்பாடு கொடுத்து தந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. காலைல இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல கிடையாதுண்ணே.
கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது பண்றாங்களா? இது வரைக்கும் எதுவும் வரல.
இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை. இது வரைக்கும் என்னங்கன்னு எட்டி பார்க்கல இது வரைக்கும்.
இப்போ இங்க
எங்கள் ஊரே இதே நம்ம சேதக்கே தான் எங்களும். ஆமாம், எதுக்கு வைத்தான் தான் எங்கள் ஊரில் இது வரைக்கும் என்னமே வட்டி எட்டி கூட பார்க்கல.
சேதுக்கு வைத்தான்
சரி சரி.
ஆமாம், யூனியன்லேருந்து கொஞ்சம் தான் சாப்பாடு கொடுத்தாங்க காலையில்,
நீங்க பாலம் உடஞ்சது
இப்போ வந்து நிற்கிற பகுதியை வந்து பாலம் உடஞ்சி பாலம் அந்த இதோட ஆஃப் பகுதியில் தான் நிற்கிறோம்.
அதோட சரி.
இன்னுமே அந்த இடத்துக்கு நாங்கள் ரீச் பண்ணியே கம்பு ஒரு கயிறு இந்த மாதிரி தான் இப்போ இந்த சாப்பாடை இன்னும் மக்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணணும். இவங்க கொடுத்த சாப்பாடை
ஆ,
எதுவுமே கிடையாது.
எல்லாத்தையுமே நாங்கள் இன்னும் அங்கே போய் ரீச் பண்ண வேண்டியிருக்கு.
என்ன உதவி பண்ணாங்க இது வரைக்கும்?
அகரம், கொற்கை இந்த கிராமங்கள்லாம் கம்ப்ளீட்டாக துண்டிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தான் இந்த வாழவெல்லாம் இந்த உமரிக்காடு இந்த பகுதி எல்லாமே கொஞ்சம் முழுமையாக வண்டி போக்குவரத்து ரெடி ஆயிருக்கு. வெளியோடி உள்ள மக்கள் இங்கே சப்ளை பண்ணோன்னா தூத்துக்குடி அந்த ரோடை வந்து மெயினாக எடுத்துக்கலாம். இந்த சைடுன்னா திருநெல்வேலி, புதுக்கோட்டை இந்த வழியாக வந்தாங்கன்னா முழுமையாக வந்து இந்த ஏரியா ரீச் ஆகும். குடிநீர் இல்லாமல் இருக்கு. குடிநீர் பாக்கெட்டு தண்ணி பாட்டில் சப்ளை பண்ணால் இன்னும்
ஆமா, இது அதிகமா பாதிக்கப்பட்டு பெத்தனாச்சி நகர்னு
ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணிருக்கோம். இது நாளைக்கும் தொடர்ந்து எங்களால் பண்ண முடியுமாங்கிறது வந்து சந்தேகம். ஏன்னா நாங்கள் தொழில் பண்ணுறோம், எங்களால் முடிஞ்ச உதவி இன்னைக்கு வந்து நாங்கள் நேரம் ஒதுக்கி பண்ணிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். நேரில் வந்தோ இல்லை மற்ற தொண்டு நிறுவனம் மூலமாக நீங்கள் உதவி பண்ணுங்கள். அதுதான் இவங்களுக்கு ஒரு மன ஆறுதலாக இருக்கும். ஏன்னா இந்த சூழ்நிலைக்கு இங்கே நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தா தெரியும், ஒரு பாலம் உடஞ்சிருக்கு, போக்குவரத்து ரொம்ப பாதிச்சிருக்கு, மெயினாக கரண்ட் இல்லை, ஒரு 5 நாளாக கரண்ட் இல்லைனாங்க, குடிக்க தண்ணி இல்லைனாங்க, மளிகை கடை எந்த ஒரு கடையிலையும் எல்லா பக்கம் தண்ணி போகுந்தால எந்த ஒரு பொருளும் கிடைக்கல.
மளிகை கடையில இருக்கிற பொருள் எல்லாமே வந்து உள்ள நீர் புகுந்ததுனால அது எல்லாமே டேமேஜ்.
சேதாரம் உள்ள தண்ணி போயிடுச்சு.
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா அரிசி பருப்பு எல்லாமே ஊறி அவ்வளவுமே அள்ளி வெளியே தான் போட்டிருக்காங்க. நிறைய கால்நடை இறந்துருக்கு, ஆடு கோழி மாடுன்னு நிறைய இது. வீடுலாம் நிறைய வீடு ஃபுல்லா
சேதமாக.
சரி.
முழுமையா சேதாரம் அடைஞ்சிருக்கு.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எல்லாராலையும் டெய்லியும் இந்த மாதிரி வந்து கொடுக்க முடியாது. ஸோ ஒவ்வொரு தொண்டு நிறுவனமும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நிறைய பேர் வந்திருப்பாங்க இல்லைண்ணா?
வந்திருக்காங்க.
ஸோ சமூக நல ஆர்வலர்கள் ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னுமே அது தேவைப்படுது. ஸோ நீங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் தயவு செய்து நேரில் வந்து பார்த்து கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். முக்கியமான ஒரு விஷயம், எல்லா நேரமும் எல்லா சமூக நல ஆர்வலர்களும் செய்யணும்ல. இந்த கவர்மெண்ட் கொஞ்சம் அதை உத்து காது கொடுத்து கேட்டு இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு சரி செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் சொல்லலை, அவங்களே சொன்னதுதான். ஏன்னா எந்த ஒரு என்ன சொல்ல கவர்மெண்ட் சைட்ல இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு நிவாரண பொருளும் எதுவுமே உள்ளேயே வரல, எட்டி கூட பார்க்கலன்னு தான் அவங்க சொல்றாங்க. ஸோ அதனால அவங்களும் கொஞ்சம் இதை தலையிட்டு செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்தோஷம்.
சரி, சரி.
போமா? ஓகே.